ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்றதா பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நம்ம ஒரு பொன்மொழி சொல்லிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கை குறிவைத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு சின்ன புள்ளியும் பெரும் புள்ளி தான். எனவே சளைக்காமல் முயற்சி செய்து கொண்டிருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளியை தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். புளியை வந்து நம்ம இப்போ நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட வந்து நம்ம தனியாத்தூள் தான் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ண போகிறோம். தனியாத்தூள் வந்து எப்போவுமே கருவாட்டு குழம்பு அதிகமாக சேர்க்கணும், நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையுமே இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து கரண்டி வச்சு நல்லா இது மாதிரி வந்து கலக்கி விட்டுக்கலாம். ஸோ மிளகாத்தூள் தனியாத்தூள் எல்லாம் வந்து நல்லா கரையட்டும். நான் நல்லா கரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இது கூடவே வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதையுமே கலந்து விட்டுக்கலாம். ஸோ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு வந்து பொரிஞ்சிடுச்சு. இது கூட வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் தான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்தேன். பூண்டு வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு முழுசாக ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து தக்காளி தான் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து ஒரு 2 தக்காளியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். ஸோ தக்காளி வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்குங்க. ஸோ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம அந்த புளி கரைசலை ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து தனியாத்தூள் மிளகாத்தூள் தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். கரண்டியில் இது மாதிரி வந்து கலக்கி விட்டுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா 10 நிமிஷத்துக்கு கொதிக்கணும். ஸோ நம்ம வந்து ஒரு தட்டை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். ஸோ இங்கே பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா கொதிச்சிருக்கு. இதில் வந்து கருவாடை தான் நான் வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 6-7 கருவாடு தான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும் கருவாடு போட்டுட்டு. ஸோ தட்டை போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். ஸோ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. வாசமும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நான் கருவாட்டு குழம்பு வந்து எப்போவுமே நான் இப்படி தான் வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.